வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது அகிலா கணேஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். அனைத்து வித தொழில்களும் வளர வேண்டும், அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவ வேண்டும் இலக்குடன் அரசு செயல்பட்டு வருவதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. பொங்கல் பரிசு தொகுப்பை ஆய்வு செய்ய குழுக்கள் அமைப்பு. கூட்டுறவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் தகவல். தமிழக ஆளுநருக்கு எதிராக சட்டசபையில் தீர்மானம். அரசின் கொள்கைக்கு மாறாக நடந்ததாக முதல்வர் ஸ்டாலின் வருத்தம். சட்டப்பேரவையில் இருந்து அதிமுக எம் எல் ஏக்கள் வெளிநடப்பு. ஆளுநருக்கு எதிராக முதலமைச்சர் தீர்மானம் கொண்டு வந்தது மரபு அல்ல என எதிர்க்கட்சித் தலைவர் இ பி எஸ் குற்றச்சாட்டு. ஏப்ரல் மாதம் முதல் மாற்றுத்திறனாளிகளுக்காக நானூற்று நாற்பத்தி இரண்டு தாழ்த்தள பேருந்துகள். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தகவல். இந்தியாவின் உலகளாவிய பார்வை மேலும் வலுப்பெறும். வெளிநாடு வாழ் இந்தியர்களின் பங்களிப்பை உலகமே மதிப்பிடுகிறது எனவும் பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம். முதல் ஒருநாள் போட்டியில் இந்தியா இலங்கை அணிகள் பலப்பரீட்சை. கவுஹாத்தியில் நடைபெறும் போட்டியை காண ரசிகர்கள் படையெடுப்பு. இனி விரிவான செய்திகள். அனைத்து விதமான தொழில்களும் வளர வேண்டும் எனவும் அது அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவ வேண்டும் என்பதை இலக்காக கொண்டு தமிழக அரசு செயல்பட்டு வருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற உலக தமிழ் புத்தொழில் முதலீட்டாளர் மாநாட்டில் உலக தமிழ் முதலீட்டாளர்களையும் தமிழ்நாட்டில் உள்ள புத்தொழில் நிறுவனங்களையும் இணைக்கும் வண்ணம் வடிவமைக்கப்பட்டுள்ள குளோபல் தமிழ் ஏஞ்சல்ஸ் இணையதளத்தை தொடங்கி வைத்தார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அவர், மாநிலத்தில் புத்தொழில் நிறுவனங்களுக்கான நல்லதொரு சூழலை உருவாக்கும் நோக்கத்துடன் பல்வேறு ஆக்கப்பூர்வமான புதிய செயல் திட்டங்களை அரசு பொறுப்பேற்றதில் இருந்து செயல்படுத்தி வருகிறது என கூறினார்.
அனைத்து துறை வளர்ச்சியை இலக்காக கொண்டது நமது அரசு. அதில் தொழில்துறை மிக முக்கிய பங்கை வகிக்கிறது. அனைத்து விதமான தொழில்களும் வளர வேண்டும். அனைத்து மாவட்டங்களுக்கும் அது பரவ வேண்டும். புத்தாக்க தொழில்கள் அனைத்தும் சிறக்க வேண்டும். இதற்காக புத்தொழில் மற்றும் புத்தாக்க துறையிலும் மாநிலம் முழுவதும் பரவலான வளர்ச்சி ஏற்பட ஏதுவாக வட்டார புத்தொழில் மையங்கள் மதுரை, திருநெல்வேலி மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் உருவாக்கப்பட்டுள்ளன.
வடகிழக்கு பருவமழையை தமிழ்நாடு அரசு சிறப்பாக கையாண்டதாக ஆளுநர் ஆர் என் ரவி பாராட்டு தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் உரையாற்றிய ஆளுநர், நதிநீர் பங்கீடு விவகாரங்களை தமிழ்நாடு அரசு திறம்பட கையாண்டு வருகிறது எனவும், மேகதாது அணையை கட்டக்கூடாது என்பதில் தமிழ்நாடு அரசு உறுதியாக உள்ளது எனவும் கூறினார். முல்லைப் பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை உயர்த்த அரசு தொடர் நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது எனவும், மாண்டஸ் புயலையும் வடகிழக்கு பருவமழையையும் அரசு சிறப்பாக கையாண்டது எனவும் பாராட்டு தெரிவித்தார். தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட நீட் தேர்வு விலக்கு மசோதாவுக்கு விரைந்து ஒப்புதல் வழங்க வேண்டும் என ஆளுநர் உரையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. மருத்துவ படிப்பிற்கான நீட் நுழைவுத் தேர்வு மாநில அரசுகளின் உரிமையை பறிக்கும் வகையில் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. உடனடியாக நீட் விலக்கு மசோதாவிற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என உரையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கிராமப்புற மாணவிகளின் கல்வி மேம்பாட்டிற்கு புதுமை பெண் திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாடு சட்டப்பேரவையில் உரையாற்றிய ஆளுநர் ஆர் என் ரவி திராவிட மாடல் என குறிப்பிடப்பட்டிருந்த வரிகளை வாசிப்பதை புறக்கணித்தார். பேரவை விதிப்படி உரையில் அச்சடிக்கப்பட்டவை மட்டும் அவை குறிப்பில் இடம்பெற வேண்டும் என தீர்மானம் கொண்டு வருவதாக ஸ்டாலின் பேசியபோது ஆளுநர் ரவி உதவியாளரிடம் தகவலை கேட்டறிந்தார். தொடர்ந்து உரையில் அச்சிடப்பட்டதை மீறி ஆளுநர் பேசியது அவை குறிப்பில் இருந்து நீக்கப்பட வேண்டும் என முதல்வர் பேசியதற்கிடையே நாற்காலியில் இருந்து வேகமாக எழுந்த ஆளுநர் ரவி அவையை விட்டு வெளியேறினார். திமுக கூட்டணி கட்சிகள் ஆளுநரின் செயலை கடுமையாக கண்டித்துள்ளன. இதற்கிடையே சட்டப்பேரவையில் ஆளுநருக்கு எதிராக முதலமைச்சர் தீர்மானம் கொண்டு வந்தது மரபு அல்ல என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
ஆளுநரை அமரித்த அமர வைத்துக் கொண்டு ஒரு முதலமைச்சர் பேசுவது மரபுக்கு எதிரானது, அநாகரிகமானது.
சட்டப்பேரவையில் ஆளும் கட்சியும் கூட்டணி கட்சிகளும் நாடகத்தை அரங்கேற்றியிருப்பதாக குற்றம் சாட்டியுள்ள பாஜக எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் ஆளுநரை அழைத்து அவமானப்படுத்துவதுதான் ஜனநாயக போக்கா என கேள்வி எழுப்பியுள்ளார்.
தங்களுடைய சித்தாந்தத்திற்கு எதிராக அவர் வெளியிடங்களில் பேசுகிறார் என்று கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கக்கூடியவர்கள் இன்று சட்டப்பேரவையை அதற்கான ஒரு களமாக மாற்றியிருக்கிறார்கள். இதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். இம்மாதிரியான ஆளுங்கட்சியினருடைய போக்கு என்பது இது மாநில நலனுக்கு உகந்ததல்ல என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கருத்து.
ஆளுநர் உரை உப்பு சப்பில்லாத உரை என முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் விமர்சித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஆளுநர் உரையில் இரண்டு லட்சத்து இருபத்து மூன்றாயிரத்து இருநூற்று பத்து கோடி ரூபாய் முதலீடும் மூன்று லட்சத்து நாற்பத்து நான்காயிரத்து நூற்று ஐம்பது பேருக்கு வேலைவாய்ப்பும் உறுதி செய்யப்பட்டுள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். அதே சமயத்தில் காலியாக உள்ள கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் அரசு பணிகளை நிரப்புவது குறித்த எந்த அறிவிப்பும் இல்லை என விமர்சித்துள்ளார். வரும் பதிமூன்றாம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்படும் என அக்கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி சட்டப்பேரவையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசையும் அவை மரபுகளையும் அவமதித்ததோடு அரசியலமைப்பு சட்டத்தையும் மீறியுள்ளதாக கூறியுள்ளார். ஆளுநரின் சட்டப்பேரவை அவமதிப்புச் செயல் தமிழ்நாடு அரசின் இறையாண்மையின் மீது நடத்தப்பட்ட கொடுந்தாக்குதல் என்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman தெரிவித்துள்ளார். ஆளுநர் தமிழ்நாடு அரசு மற்றும் மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என Seeman வலியுறுத்தியுள்ளார். தங்கள் கட்சியின் பொதுக்கூட்ட உரைகளை சட்டமன்றத்தில் ஆளுநர் படிக்க வேண்டும் என்று திமுக அரசு எதிர்பார்ப்பது எந்த விதத்தில் நியாயமாகும் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். ஆளுநரின் கருத்துக்களை சட்டசபை குறிப்பில் இருந்து நீக்கவோ சேர்க்கவோ சபாநாயகருக்கு அதிகார வரம்பு உள்ளதா என கேள்வி எழுப்பியுள்ள அண்ணாமலை, ஆளுநர் பேசிய பின்பு மரபிற்கு புறம்பாக முதலமைச்சர் குறுக்கிட்டு பேசியதும் ஆளுநர் உரை சட்டசபை குறிப்பில் எப்படி இடம்பெற வேண்டும் என்று வலியுறுத்துவதும் முற்றிலும் தவறானது எனவும் தெரிவித்துள்ளார்.
பொங்கல் பரிசுப் பொருட்களை தரம் குறித்து ஆய்வு மேற்கொள்ள குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன என சென்னையில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சியில் கூட்டுறவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் கூறினார். மேலும் சிறு புகார் வந்தாலும் உடனடியாக சரி செய்யப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என சசிகலா குற்றம் சாட்டியுள்ளார். செங்கல்பட்டு மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட அவர், கடந்த இருபது மாதங்களில் வரி என்கிற பெயரில் திமுக அரசு மக்களிடம் இருந்து பணம் வசூலித்துள்ளது எனவும், ஆனால் அந்த அரசு மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை எனவும் கூறினார். திமுக ஆட்சியில் பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக உள்ளது எனவும் அவர் குற்றம் சாட்டினார். Chennai Nandanam Y M C A மைதானத்தில் நாற்பத்தி ஆறாவது புத்தக கண்காட்சி நடைபெற்று வருகிறது. அந்த மைதானத்தின் நுழைவுப் பகுதியில் மத்திய அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் மற்றும் விடுதலை போராட்ட வீரர்கள் குறித்த புகைப்பட கண்காட்சியை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தொடங்கி வைத்தார். அப்போது மக்களுக்கு சேவை செய்வது, நல்ல அரசாங்கத்தை நடத்துவது, ஏழைகள் நலன் ஆகிய மூன்றையும் தாரக மந்திரமாக கொண்டு மத்திய பாஜக செயல்படுகிறது என அவர் கூறினார். புதுச்சேரியில் போத்தீஸ் சார்பில் பொங்கல் கலை விழா நடைபெற்றது. போத்தீஸ் மற்றும் புதுச்சேரி சுற்றுலாத்துறை சார்பில் நடைபெற்ற விழாவில் தமிழர் பாரம்பரியம் என்ற தலைப்பில் மாபெரும் சுவர் ஓவிய கண்காட்சி நடைபெற்றது. இந்த ஓவிய கண்காட்சி வரும் பொங்கல் வரை பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்படும் என புதுச்சேரி போத்தீஸ் பொது மேலாளர் அருண்மொழி தெரிவித்துள்ளார். மாற்றுத்திறனாளிகள் அணுகக்கூடிய வகையில் நானூற்று நாற்பத்தி இரண்டு தாழ்த்தள பேருந்துகள் வரும் ஏப்ரல் மாதம் முதல் பயன்பாட்டிற்கு வர உள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான வழக்கு விசாரணைக்கு வந்தபோது சென்னையில் இருநூற்று நாற்பத்தி இரண்டு தாழ்த்தள பேருந்துகளும் மதுரை மற்றும் கோவையில் தலா நூறு பேருந்துகளும் பயன்பாட்டிற்கு வர உள்ளதாக அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் பட்டியலினத்தவருக்கான பத்தாயிரத்து நானூறு காலி பணியிடங்களை மூன்று மாதங்களில் நிரப்ப வேண்டும் என்று தமிழக அரசுக்கு தேசிய ஆதிதிராவிடர் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. அந்த ஆணையத்தின் துணைத் தலைவர் அருண் ஹல்தார் சென்னையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது புதுக்கோட்டையில் நீர்த்தேக்க தொட்டியில் மனித கழிவு கலந்த விவகாரத்தை பதினோரு அதிகாரிகள் கொண்ட குழு விசாரித்து வருவதாக கூறினார். மத்திய அரசின் எம் இ சி எல் நிறுவனம் வீராணம் ஏரி பாசன பகுதிகளில் திறந்தவெளி சுரங்கம் அமைக்கும் முதற்கட்ட ஆய்வை துவங்கியுள்ளதாகவும் அதை தமிழக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும் மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு வலியுறுத்தியுள்ளது. அந்த அமைப்பின் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மயிலாடுதுறையில் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கூட்டமைப்பின் தலைவர் ஜெயராமன், திறந்தவெளி சுரங்கம் அமைத்தால் வீராணம் ஏரி பகுதியில் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்கள் பாதிக்கப்படும் என கூறினார். பொங்கலுக்கு வெளியாகும் திரைப்படத்திற்கு கிடைக்கும் வெளிச்சம் என் எல் சியில் போராடும் மக்கள் போராட்டத்திற்கு கிடைப்பதில்லை என்று கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவரும் இயக்குநரும் நடிகருமான தங்கர் பச்சான் வருத்தம் தெரிவித்துள்ளார்.
பெரிய தீவிரமான போராட்டம் எழுந்தபோது நெய்வேலியினுடைய மின்சாரத்தை நிறுத்தினால் மத்திய அரசு தானாக பேச்சுக்கு வரும் அப்படின்னு இந்த எங்களுடைய திரையுலக வர்த்தக சங்க கட்டடத்தில் நடந்த அவசர கூட்டத்தில் நான் தான் அதை சுட்டி காட்டினேன் முதல்ல. அதன் பிறகு தான் நெய்வேலியில் வந்து பெரிய போராட்டம் இருந்தது. அந்த போராட்டத்துக்கெல்லாம் வந்த திரைக்கலைஞர்கள் இன்னும் உயிரோடு தான் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் இது காதில் எட்டலையா?
சேலம் பெரியார் பல்கலைக்கழக முறைகேடுகள் குறித்து விசாரிக்க குழு அமைத்து உயர்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. தொலைதூர படிப்புகளுக்கு தடை விதிக்கப்பட்டது, பணி நியமனங்களில் முறைகேடுகள் என சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் தொடர்பாக பல்வேறு புகார்கள் எழுந்தன. இந்நிலையில் அப்பல்கலைக்கழகம் தொடர்பான பதிமூன்று வகையான புகார்களை விசாரிக்க உயர்கல்வித்துறை கூடுதல் செயலாளர் தலைமையில் குழு அமைத்து உயர்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் புதிய ஆன்மீக புத்தக நிலையம், திருக்கோவிலுக்காக உருவாக்கப்பட்ட இணையதளம், கையடக்க கருவிகள் மூலமாக நுழைவுச் சீட்டுகள் வழங்கும் முறை ஆகியவற்றை இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தொடங்கி வைத்தார். முன்னதாக சுவாமி தரிசனம் செய்த பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், கடந்த ஆண்டைப் போலவே இந்த ஆண்டும் திருவண்ணாமலை, சேலம், சென்னை உள்ளிட்ட ஐந்து இடங்களில் சிவராத்திரி விழா சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கிறது என கூறினார்.
கடந்த ஆண்டு சட்டமன்ற கூட்டத்தொடரில் வருகின்ற ஆண்டு ஐந்து திருக்கோயில்களில் இந்த சிவராத்திரி ஐந்து மாவட்டங்களில் நடைபெற நடைபெறும் என்று அறிவித்திருந்தோம். அந்த வகையில் திருநெல்வேலி, அதேபோல் நம்முடைய சேலம், அதேபோல் திருவண்ணாமலை, தஞ்சாவூர், சென்னை சென்னை ஆகிய ஐந்து திருக்கோயில் இந்த சிவராத்திரி விழா திட்டமிட்டபடி மயிலையில் கடந்த ஆண்டு எப்படி நடைபெற்றதோ அதேபோல் சீரும் சிறப்புமாக நடத்துவதற்குண்டான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம். அதேபோல் காசி யாத்திரைக்கு, புனித காசி யாத்திரைக்கு செல்வதற்குண்டான பணிகளும் திட்டமிட்டு நடந்து கொண்டிருக்கின்றன. அதுவும் அடுத்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் கட்டமாக அறுபத்தி இரண்டு பக்தர்களை அழைத்து கொண்டு காசி யாத்திரை இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பிலே நடத்தப்பட இருக்கின்றது.
கன்னியாகுமரியில் நிலுவையில் உள்ள வழக்குகளை விரைந்து முடிக்க வாரண்ட் பிறப்பித்தவர்களை கைது செய்ய முப்பது தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. கன்னியாகுமரி மாவட்டத்தில் திருட்டு, போதைப் பொருட்கள் உள்ளிட்ட குற்ற சம்பவங்களை தடுக்க காவல்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பாக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும் முப்பது தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஒரு குழுவில் பத்து போலீசார் வீதம் மொத்தம் முன்னூறு போலீசார் மேற்கண்ட பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தில் உள்ள அரங்கநாதர் கோவில் வைகுண்ட ஏகாதசி திருவிழாவின் ராப்பத்து எட்டாம் நாளில் வையாளி மற்றும் திருமங்கை மன்னன் வேடுபறி உற்சவம் விமரிசையாக நடைபெற்றது. விழாவையொட்டி நம்பெருமாள் சந்தனு மண்டபத்தில் இருந்து தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளினார். பின்னர் ஆயிரங்கால் மண்டபத்திற்கு அருகில் உள்ள மணல்வெளி பகுதியில் வையாளி உற்சவமும் திருமங்கை மன்னன் வேடுபறி உற்சவமும் விமரிசையாக நடைபெற்றது.
தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஆழ்வார் திருநகரி ஆதிநாதர் ஆழ்வார் கோவிலில் திருவேடுபரி நிகழ்ச்சி விமரிசையாக நடைபெற்றது. இந்த கோவிலில் மார்கழி பகல் பத்து ராப்பத்து விழா கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கி இருபத்தோரு தினங்களாக நடைபெற்று வருகிறது. இதில் ராப்பத்து உற்சவத்தின் எட்டாம் நாளில் திருவேடுபரி உற்சவம் கோவில் வடக்கு மாட வீதியில் விமரிசையாக நடைபெற்றது. இந்தியாவின் உலகளாவிய பார்வை மேலும் வலுப்பெறும் என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் பதினேழாவது வெளிநாடு வாழ் இந்தியர்கள் மாநாட்டை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், புலம்பெயர்ந்த இந்தியர்கள் அனைவரும் தங்கள் மண்ணுக்கு தலைவணங்க வந்துள்ளதாக குறிப்பிட்டார். இந்த மாநாடு பல வகையிலும் சிறப்பு வாய்ந்தது என குறிப்பிட்ட பிரதமர் மோடி, ஜி டுவெண்டி தலைமை பொறுப்பை இந்தியா ஒரு பெரிய வாய்ப்பாக பார்க்கிறது எனவும், இதன் மூலம் இந்தியாவின் உலகளாவிய பார்வை மேலும் வலுப்பெறும் எனவும் கூறினார். கேரளாவில் மக்களை அச்சுறுத்தி வந்த காட்டு யானை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கப்பட்டது. கேரள மாநிலம் பத்தேரி நகரத்தில் புகுந்த அரிசிராஜா என்ற காட்டு யானை அங்குள்ள மக்களை சில நாட்களாக அச்சுறுத்தி வந்தது. யானையை பிடிக்க மக்கள் கோரிக்கை விடுத்த நிலையில் நான்கு நாட்களாக வனத்துறையினர் யானையை தேடி வந்தனர். இந்நிலையில் மயக்க ஊசி செலுத்தி யானை பிடிக்கப்பட்ட நிலையில் முத்தங்கா யானைகள் காப்பகத்திற்கு கொண்டு சென்று கும்கி யானையாக மாற்ற பயிற்சி அளிக்க வனத்துறையினர் முடிவு செய்துள்ளனர். மின்கம்பியை மிதித்து விலங்குகள் உயிரிழந்த விவகாரத்தில் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டது. நீலகிரி மாவட்டம் பந்தலூர் வனப்பகுதியில் அறுந்து கிடந்த மின்கம்பியை மிதித்து ஒரு யானை, நான்கு காட்டுப்பன்றிகள், இரண்டு கீரிப்பிள்ளைகள் உயிரிழந்தன. இந்த விவகாரத்தை விசாரித்த தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் வனத்துறைக்கு டான்ஜெட்கோ எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு செலுத்த வேண்டும் என உத்தரவிட்டது. இதை எதிர்த்து டான்ஜெட்கோ தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் விசாரணைக்கு ஏற்க மறுத்து தள்ளுபடி செய்துவிட்டது. இந்தியாவில் ஒமிக்ரான் தொற்றால் உயிரிழப்புகள் இல்லை என மத்திய சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், கடந்த டிசம்பர் மாதம் முதல் விமான நிலையங்களில் மேற்கொண்ட ரேண்டம் சோதனையில் நூற்று எண்பத்து மூன்று பேருக்கு கொரோனா தொற்று இருப்பது கண்டறியப்பட்டதாகவும், அதில் ஐம்பது பேருக்கு ஒமிக்ரான் வகை கொரோனா பாதிப்பு இருந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் ஒமிக்ரான் தொற்றால் எந்த பரவலோ உயிரிழப்போ ஏற்படவில்லை என மத்திய சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இலங்கை அணி இந்திய அணியுடன் மூன்று ஒருநாள் போட்டிகளில் மோதுகிறது. இந்நிலையில் இந்தியா இலங்கை அணிகள் மோதும் முதல் ஒருநாள் போட்டி அசாம் மாநிலம் கவுஹாத்தியில் இன்று நடைபெறுகிறது. இரு அணிகளும் இன்று மோதுவது நூற்று அறுபத்தி இரண்டாவது ஒருநாள் போட்டியாகும். அதில் தொன்னூற்று மூன்று போட்டிகளில் இந்தியா வெற்றி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அனைத்து வித தொழில்களும் வளர வேண்டும், அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவ வேண்டும் இலக்குடன் அரசு செயல்பட்டு வருவதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு.
பொங்கல் பரிசு தொகுப்பை ஆய்வு செய்ய குழுக்கள் அமைப்பு. கூட்டுறவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் தகவல். தமிழக ஆளுநருக்கு எதிராக சட்டசபையில் தீர்மானம். அரசின் கொள்கைக்கு மாறாக நடந்ததாக முதல்வர் ஸ்டாலின் வருத்தம். சட்டப்பேரவையில் இருந்து அதிமுக எம் எல் ஏக்கள் வெளிநடப்பு. ஆளுநருக்கு எதிராக முதலமைச்சர் தீர்மானம் கொண்டு வந்தது மரபு அல்ல என எதிர்க்கட்சித் தலைவர் இ பி எஸ் குற்றச்சாட்டு. ஏப்ரல் மாதம் முதல் மாற்றுத்திறனாளிகளுக்காக நானூற்று நாற்பத்தி இரண்டு தாழ்த்தள பேருந்துகள். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தகவல். இந்தியாவின் உலகளாவிய பார்வை மேலும் வலுப்பெறும். வெளிநாடு வாழ் இந்தியர்களின் பங்களிப்பை உலகமே மதிப்பிடுகிறது எனவும் பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம். முதல் ஒருநாள் போட்டியில் இந்தியா இலங்கை அணிகள் பலப்பரீட்சை. கவுஹாத்தியில் நடைபெறும் போட்டியை காண ரசிகர்கள் படையெடுப்பு. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.